வணக்கம், நான் டாக்டர் இன்ஜினியர் குகணேசன். இன்றைக்கு எங்களுடைய ஆய்வின் ஆரம்பகட்ட முடிவுகளை உங்களுடன் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி அடைகின்றேன். இந்த ஆய்வு ஒரு தன்னார்வ முயற்சி, வாலண்டரி ரிசர்ச் ஒர்க். மேலும் இது ஒரு கூட்டு முயற்சி. என்னுடன் டாக்டர் இன்ஜினியர் எஸ் எஸ் சிவகுமார் மற்றும் டாக்டர் அருளரசி பாலகிருஷ்ணன் இணைந்து இந்த ஆய்வில் ஈடுபட்டுள்ளோம். இது கனகராயன் ஆற்று நீரை வினைத்திறனாக எங்கள் நீர்த்தேவைக்கு பயன்படுத்தல் பற்றிய பெரிய தொடர்ச்சியான ஆய்வின் ஒரு ஆரம்ப பகுதி. இன்று உங்களுக்கு இந்த ஆய்வின் தேவை, கருப்பட்ட முறிப்பு நீர்த்தேக்கம், Iranamadu என்னுடைய கரண்ட் சிச்சுவேஷன், வாட்டர் பேலன்ஸ் அல்லது நீர் சமநிலை, எங்களுடைய ஆய்வின் பெறுபேறுகள், ரிசல்ட்ஸ், ஃபைண்டிங்ஸ், அதாவது எங்களிடமிருந்து நாங்கள் பெற்ற முடிவுகள், இந்த படிப்பிலிருந்து நாங்கள் பெற்ற முடிவுகள், எதிர்கால ஃபியூச்சர் ஒர்க்ஸ், எதிர்கால வேலை திட்டம் பற்றி உங்களுடன் கலந்துரையாட இருக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், எமது பிரதேசத்தில் அதாவது கனகராயன் ஆற்றினுடைய நீரேந்து பகுதியில் மழைவீழ்ச்சி பரம்பல் சமனற்றது. அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய 3 மாதங்களில் வருடாந்த மழைவீழ்ச்சியின் 70% மழை கிடைக்கப்பெறுகிறது. Iranamadu என்ற ஒரு தனி நீர்த்தேக்கத்தை பயன்படுத்தி இந்த முழு நீர் முழுவதையும் வினைத்திறனாக பயன்படுத்த முடிவதில்லை. வான் பாய்வதாக ஸ்பில்வேஜ் லாஸ் ஆகவும் எங்கள் நன்னீர் விரயமாக கடலை சென்றடைகின்றது. மேலும் உதாரணத்துக்கு டிசம்பர் மாதத்தில் எங்களுடைய நீர் தேவைக்காக நாங்கள் நீரை வெளியேற்றாமல் கவனமாக வைத்திருக்கின்ற பொழுது கடும் சூறாவளி ஒன்று ஏற்படின் நீர்த்தேக்கத்தின் பாதுகாப்புக்காக, அணைக்கட்டுகளின் பாதுகாப்புக்காக நீரை வெளியேற்ற வேண்டி ஏற்படும். அதே நேரத்தில் கடும் மழை வீழ்ச்சி, இந்த ரெண்டும் சேர்ந்து இரணமடுவினுடைய டவுன் ஸ்ட்ரீமில், அதாவது கீழ்ப்பகுதியில பெரிய வெள்ளத்தை ஏற்படுத்தலாம். இன்னும் ஒன்று, எங்களுக்கு நாங்கள் மாங்குளம் வந்து ஒரு எங்களுடைய வடக்கின் தலைமை நகரமாக திட்டமிடுகிறோம். அதோட மாங்குளத்தில் ஒரு கைத்தொழில் வலயம் ஒன்றை உருவாக்க திட்டமிடுகின்றோம். இவற்றுக்கு நீர் வளங்கள் தேவைப்படுகின்றது. இந்த ஆய்வின் முதல் கட்டமாக எங்களுக்கு இந்த Iranamadu, கருப்பட்ட முறிப்பு என்ற ரெண்டு பிரதேசத்தினுடைய, அதாவது கனகராயன் ஆற்றினுடைய நீரேந்து பிரதேசத்தின் பரப்பளவை ஸ்ரீலங்கா முழுவதுக்குமாக 12.5 metre high resolution elevation data உயர தரவுகளை மெண்டலி டேட்டாவிலிருந்து நாங்கள் பெற்றுக்கொண்டோம். அதை பயன்படுத்தி இரணமடுவினுடைய நீரேந்து பிரதேசம் மற்ற கரிப்பட்ட முறிப்பினுடைய நீரேந்து பிரதேசம் ஆகியவற்றை கணித்தோம். இதுல Iranamadu வந்து 555 ஸ்கொயர் கிலோமீட்டராகவும் கருப்பட்ட முறிப்பு 284 ஸ்கொயர் கிலோமீட்டராகவும் இருக்கிறது. கருப்பட்ட முறிப்பு திட்டமிடப்பட்ட கருப்பட்ட முறிப்பு நீர்த்தேக்கம் கனகராயன் ஆற்றின் கிட்டத்தட்ட நடுப்பகுதியில், கனகராயத்தின் ஆற்றின் நடுப்பகுதியில் இருப்பதை காணலாம். கரிப்பட்ட முறிப்பு நீர்த்தேக்கத்தின் ஹை ரெகுலேட்டட், அதாவது ஸ்பில் கிரஸ்ட் லெவல், அதாவது ஹை ரெகுலேட்டட் வாட்டர் லெவல் வந்து 58 மீட்டர் எபவ் சீ லெவலாக இருக்கிறது. அதுல ரிவர் பாட்டம் லெவல் வந்து ஆற்று படுக்கையின் உயரம் வந்து 50 மீட்டர் எபவ் சீ லெவலாக இருக்கிறது. அதனுடைய கெப்பாசிட்டி 37 MCM. அந்த நேரத்துல அந்த நீரினுடைய பரப்பளவு வந்து அந்த நீர்த்தேக்கத்தினுடைய பரப்பளவு 1265 1265 ஹெக்டேராக இருக்கிறது. டேம் டாப் லெவலை இதற்காக நாங்கள் 2 மீட்டர் ஃப்ரீ போர்ட்டோட 60 மீட்டர் எபவ் சீ லெவலாகவும் இருக்குமாக இருந்தால் கிட்டத்தட்ட அந்த டேமினுடைய அணைக்கட்டினுடைய நீளம் வந்து 2200 மீட்டர் ஆகவும், அதே நேரத்தில் ஒரு சிறிய டேம் ஒன்று இங்கே கட்ட வேண்டி இருக்கிறது. அந்த நீரை வெளியே செல்லாமல் தடுத்து அணைக்கட்டை உருவாக்குவதற்காக இதனுடைய இது 150 மீட்டராக இருக்கிறது. அதே Mendeley data, elevation data 12.5 metre resolution Mendeley டேட்டாவில் இருந்து நாங்கள் அந்த ஸ்டோரேஜ் ஏரியா எலிவேஷன் கரிப்பட்ட முறிப்பு நீர்த்தேக்கத்தினுடைய ஸ்டோரேஜ் ஏரியா எலிவேஷன் கேர்வை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். இந்த வரைவை நீங்கள் பார்ப்பீர்களாயிருந்தால் 58 மீட்டர் அபவ் சீ லெவலில் அதன் கெப்பாசிட்டி 37 MCM ஆக இருக்கிறது. அதே நேரத்தில் 60 மீட்டர் அபவ் சீ லெவலில் அதன் கெப்பாசிட்டி 65 மீட்டர் அபவ் சீ 65 மில்லியன் கியூபிக் மீட்டராக இருக்கிறது. இந்த 60 மீட்டர் அபவ் சீ லெவலில் அதன் நீர்ல சப்மர்ஜ்ட் ஏரியா வந்து 1900 ஹெக்டேராக இருக்கிறது. இரணமடுவினுடைய தற்போதைய நிலையை பார்த்தோம்னா Iranamadu நீர்த்தேக்கம் விவசாய, அதாவது நீர்ப்பாசனத்துக்காக முக்கியமாக பயன்படுத்தப்படுகிறது. நீர்ப்பாசன திணைக்களத்தின் தரவுகளின்படி அதனுடைய high regulated water level 148 million cubic மீட்டராக இருக்கிறது. அதன் ஹை ரெகுலேட்டட் வாட்டர் லெவல் வந்து 38.39 மீட்டர் அபவ் சீ லெவலில் அதன் கெப்பாசிட்டி வந்து 148 MCM ஆக இருக்கிறது.
இன்று விவசாயத்துக்காக 8900 ஹெக்டியர் 22,000 ஏக்கர் பயன்படுத்தப்படுது. இதுல gravity 8450 hectare, lift irrigation வந்து 4446 ஹெக்டியராக இருக்கிறது. வாட்டர் பேலன்ஸ், அதாவது நீர்ச்சமநிலை என்று பார்க்க நாங்கள் இதுல மூன்று ஸ்டடிஸை செய்கிறோம். ஒன்று கரண்ட், அதாவது கரண்ட் சிச்சுவேஷன் இரணைமடுவினுடைய தற்போதைய நிலைமை பார்த்தோம்னா உள்ளுக்கு நீர் வருகிறது, இன்ஃப்ளோ வந்து அந்த கேட்ச்மெண்ட், முழு கேட்ச்மெண்ட் 555 ஸ்கொயர் கிலோமீட்டர் கேட்ச்மெண்ட்ல இருந்து வருகிற நீர், வெளியேறுகிற நீர் என்று பார்த்தா நீர் ஆவியாதல், எவப்பரேஷன், பெர்குலேஷன் ஆக வெளியே இழக்கப்படுகிறது. அதை விட நாங்கள் இரிகேஷனுக்காக Irrigation ரிலீஸ் வந்து டிமாண்டா இருக்குது 8900 ஹெக்டேருக்குரிய Irrigation டிமாண்ட். இதை விட மேலதிகமாக அவ்வாறு தண்ணீர் வந்து ஸ்பில்லேஜ் லாஸ் ஆக இருக்கும். ஆஃப்டர் சிச்சுவேஷனை பார்த்தோம்னா உண்மையில கரிப்பட்ட முறிப்பு கட்டப்பட்டதுக்கு பிறகு இரணைமடுவினுடைய லோக்கல் கேட்ச்மெண்ட் வந்து 271 ஸ்கொயர் கிலோமீட்டரா இருக்கும். இதை விட நாங்கள் கைப்பட்ட முறிப்புல இந்த அதாவது தற்போதைய இரணைமடுவினுடைய ஆபரேஷனை தொடர்ந்து பேணுவதற்காக நாங்கள் கரிப்பட்ட முறிப்பில இருந்து ஒரு குறிப்பிட்ட அளவு நீரை இரணைமடுவுக்கு அனுப்ப வேண்டும். இப்போ அது ரிலீஸ் ஃப்ரம் கரிப்பட்ட முறிப்பு ரிசர்வியர். அவுட்ஃப்ளோ பார்த்தோம் என்று சொன்னா இவப்பரேஷன் பெர்குலேஷன் லாஸ் அதே டிமாண்ட் ஸ்பில்லே, இதற்கு பிறகும் கொஞ்சம் ஸ்பில்லேஜ் நடக்கலாம். கருப்பட்ட முறிப்பை பார்த்தோம்னா அதுல run off from the catchment வந்து 284 ஸ்கொயர் கிலோமீட்டரா இருக்கும். அவுட்ஃப்ளோ வந்து evaporation percolation loss release to நாங்கள் இரணைமடுவுக்கு ரிலீஸ் பண்ண வேண்டியது. அடுத்தது மேலதிகமாக வர்றது வாட்டர் எக்ஸ்ட்ராக்ஷன், வாட்டர் சப்ளைக்கு பயன்படுத்தலாம். ஸ்பில்லேஜும் இரணைமடுவுக்கு போய் சேரும். Irrigation டிமாண்ட் இந்த கல்குலேஷன்ல வந்து நாங்கள் Irrigation டிமாண்ட் வந்து Irrigation ஏரியா வந்து 8900 ஹெக்டேருக்கு 22,000 ஏக்கர்ல மகா அதாவது பெரும்போகத்துக்கு 100% விவசாய நிலம் பயன்படுத்தப்படுவதாகவும், யாழவுக்கு அதாவது சிறுபோகத்துல 40% நிலப்பரப்பு பயன்படுத்துவதாகவும் எங்களுடைய கல்குலேஷன்ல நாங்கள் செய்திருக்கிறோம். இதுல நாங்கள் அந்த Irrigation டிமாண்டை கல்குலேட் பண்றதுக்கு பொன்ராஜாவுடைய ஸ்மால் கேட்ச்மெண்ட்டுக்குரிய டிமாண்ட் கல்குலேஷன் மெத்தடை நாங்கள் பயன்படுத்தினாங்க. இந்த வரவில வந்து ஒவ்வொரு மாதங்களுக்குரிய டிமாண்ட் எவ்வளவு என்றதை காட்டியிருக்கோம், எங்களோட கல்குலேஷன் என்ற ரிசல்ட்ஸை காட்டியிருக்கிறோம்.
மந்த்லி ஈல்டு வந்து, அதாவது வந்து எவ்வளவு தண்ணீர் வரும்ன்றது வந்து இரணமடுவுக்கு அந்த கட்ச்மெண்ட்ல இருந்து அதை நாங்கள் டயாரத்னா அவர்கள் வந்து 2006 வந்து feasibility study, water supply feasibility study for Iranamadu செய்திருக்கிறார். அவர் 9 வருட 95ல இருந்து 2004 வரை உள்ள டேட்டாவை பேஸ் பண்ணி அதை கல்குலேட் பண்ணியிருக்கிறார். நாங்கள் அவருடைய அந்த ரிசல்ட்ஸ், அதாவது மீன் இன்ஃப்ளோவை எங்களோட ஸ்டடியில நேரடியாக பயன்படுத்தினோம். இந்த இதுல நாங்கள் எங்களோட வாட்டர் பேலன்ஸ் ரிசல்ட்ஸை நாங்கள் இந்த வரைவில காட்டியிருக்கிறோம். இதுல முக்கியமா நீங்கள் கீழே டேபிள்ல பார்த்தீங்கள் என்றால் கருப்பட்ட முறிப்புக்கான மொத்த ஆனுவல் இன்ஃப்ளோ வந்து 80 MCM இருக்குது. இவப்பரேஷன் பெர்குலேஷன் லாஸ் வந்து 9 + 1 10 MCM. நாங்கள் இரணமடுவுக்கு இந்த கரண்ட் ஆப்ரேஷனை மெயின்டைன் பண்றதுக்கு நாங்கள் 40 MCM release பண்ண வேண்டி இருக்குது. இதுக்கு மேலதிகமாக எங்களுக்கு கிட்டத்தட்ட 30 MCM வந்து வாட்டரை வந்து எக்ஸ்ட்ராக்ட் பண்ணக்கூடியதா இருக்குது. இதுல நீங்கள் அந்த எல்லோ லைன் வந்து மந்த்லி வாட்டர் எக்ஸ்ட்ராக்ஷனை இதுல காட்டுது இந்த வரைவில். இந்த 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 ஆய்வினுடைய முக்கியமான முடிவுகளாக இது சாத்தியமாகுது. கரிப்பட்ட முறிப்பு அணைக்கட்டு அல்லது ரெசர்வியர் வந்து சாத்தியமாகுது. ஒரு 10 மீட்டர் உயரமான 2200 2200 மீட்டர் லாங் டேமை நாங்கள் 60 மீட்டர் எபோவ் சீ லெவல்ல கட்டுகின்ற போது கிட்டத்தட்ட எங்களுக்கு 37 MCM வாட்டரை ஸ்டோர் பண்ணக்கூடியதாக இருக்கிறது. இதிலிருந்து அதை விட இன்னும் 60 MC, நாங்கள் 58 MASL metre above C லெவல்ல எடுத்திருக்கிறோம். 60 MASL இருக்குமா இருந்தால் அதன் கெப்பாசிட்டி 65 MCM இருக்குது. எங்களுக்கு கிட்டத்தட்ட இதன் மூலம் 20 தொடக்கம் 30 MCM water வந்து அனுவலி நாங்கள் கரிப்பட்ட முறுப்புல இருந்து, அதாவது இரணமடுகின்ற தற்போதைய ஆப்ரேஷனை பாதிக்காத வகையில எடுக்கக்கூடியதாக இருக்கிறது. இந்த பெறப்படுகின்ற இந்த 20 தொடக்கம் 30 MCM வந்து இந்த ப்ரொப்போஸ் பண்ணப்பட்டிருக்கிற மாங்குளம் கேபிட்டல் ரீஜன் இண்டஸ்ட்ரியல் ஜோனுக்கு வாட்டர் சப்ளைக்கு பயன்படுத்தலாம். இதுல முக்கியமா தெளிவான முடிவு, இந்த Balancing reservoir கரிப்பட்ட முறிப்பில் கட்டுறதால ஸ்பில் வேஸ்டேஜை நாங்கள் குறைக்கக்கூடியதா இருக்கும். அதே நேரத்துல டவுன் ஸ்ட்ரீம்ல Iranamadu டவுன் ஸ்ட்ரீம்ல உள்ள ஃபிளட் இந்த அளவை மிட்டிகேட் பண்ணக்கூடியதா இருக்கும், அதாவது குறைக்கக்கூடியதாக இருக்கும். எதிர்கால வேலைகள் நிறைய இருக்கிறது. முதலாவது நாங்கள் மந்த்லி இன்ஃப்ளோ வந்து 9 வருட தரவுகளின் அடிப்படையில கல்குலேட் பண்ணியிருக்கிறோம். இந்த கல்குலேஷன் வந்து அப்டேட் பண்ணப்பட வேணும். எங்கள்கிட்ட நீண்ட டேட்டாவை வச்சுக்கொண்டு இதை வெரிஃபை பண்ண வேணும். எங்களுக்கு ஆனா ஒரு சேலஞ்ச் என்னன்னு சொன்னா, கனகராயன் ஆறுல வந்து கேஜிங் ஸ்டேஷன்ஸ் ஒன்றும் இல்லை. அதாவது நேர தண்ணி எவ்வளவு வருதுன்ற இன்ஃப்ளோவை அளக்கிறதுக்கான இது இல்லை. ஆனா Irrigation டிபார்ட்மெண்ட் வந்து இரணமடுகின்ற ஓட்ட லெவலையும் Irrigation ரிலீஸையும் டெய்லி பேசிஸ்ல மெஷர் பண்ணினோம், அதாவது ரெக்கார்ட்ஸ் பண்ணினோம். இப்போ அந்த டேட்டாவை பயன்படுத்தி கொண்டு நாங்கள் மந்த்லி இன்ஃப்ளோவை நாங்கள் கால்குலேட் பண்ணலாம். அடுத்தது Irrigation டிமாண்ட் வந்து நாங்கள் பொன்ராஜாண்ட சிமோல் கேட்ச்மெண்ட்ஸ் மெத்தடில் கால்குலேட் பண்ணியிருக்கிறோம். இது வந்து இந்த Irrigation ரிலீஸ் டேட்டாவை வச்சுக்கொண்டு, Irrigation டிபார்ட்மெண்ட்டின் ரிலீஸ் டேட்டாவை வச்சுக்கொண்டு கால்குலேட் வேரிஃபை பண்ணக்கூடியதாக இருக்கும் அல்லது கரெக்ட் பண்ணக்கூடியதாக இருக்கும். அடுத்தது கரெக்ட் பண்ணப்பட வேண்டும். வாட்டர் பேலன்ஸ் வந்து மந்த்லி அவரேஜ் ஒரு வருடத்துக்கு தான் நாங்கள் இங்கே செய்து சிங்கிள் இயருக்கு method given in Ponraja for typical irrigation operation study. நாங்கள் தற்சமயம் லாங் டேர்ம் சிமுலேஷனை நாங்கள் செய்து கொண்டிருக்கிறோம் இன்னும் முடிவுகள் வரையில. அடுத்தது அந்த லாங் டேர்ம் சிமுலேஷன் ரிசல்ட்ஸை எங்களோட ஒப்சர்வ் பண்ணப்பட்ட ஃப்ளட் டவுன் ஸ்ட்ரீம் அல்லது ஸ்பில் டேட்டாவோட நாங்கள் கம்பேர் பண்ணக்கூடியதாக இருக்கும். இந்த சப்மர்ஜ் ஏரியா கரிப்பட்ட முறிப்பு வந்து 58 MASL வந்து கிட்டத்தட்ட 3100 ஏக்கராக இருக்கிறது. அதே நேரத்தில் அது டேம் டாப் லெவல்ல 4700 ஏக்கரா இருக்கும். எங்களுக்கு தற்சமயம் எங்கள்கிட்ட land use land cover data இல்லை. அந்த land use land cover data இருக்குமாக இருந்தால் அதனுடைய அந்த இம்பேக்ட் அனாலிசிஸை நாங்கள் செய்யக்கூடியதாக இருக்கும். ஸ்டோரேஜ் ஏரியா எலிவேஷன் இரணைமடுவினுடையது வந்து பழைய டேட்டா தரவுகளின் அடிப்படையிலே இருக்கிறது. அதாவது நான் நினைக்கிறேன் Iranamadu அணைக்கட்டு கட்டப்பட்ட காலத்தில் இருந்த டேட்டாவின் அடிப்படையில் இதை வந்து நாங்கள் இப்ப நவீன வசதிகள் இருக்கிறபடியால ஸ்கேனிங் செய்து ஒரு பாதிமெட்ரி நாங்கள் செய்து இந்த கேர்வை வந்து நாங்கள் அப்டேட் பண்ண வேணும். அப்போ எங்களுடைய ஸ்டடீஸ் இந்த ரிலையபிலிட்டி இன்னும் கூடுதலாக இருக்கும். அதே மாதிரி கருப்பட்ட முறிப்பு இந்த ஏரியா எலிவேஷனுக்கு வந்து 12.5 மீட்டர் எலிவேஷன் டேட்டாவிலிருந்து எடுத்துனாங்க. இப்போ high resolution data 1 meter by 1 meter can give better results. அப்போ நாங்கள் ட்ரோன் பேஸ்டு லேசர் ஸ்கேனிங்கை நாங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுறோம். அப்போ டீட்டெயில் ஸ்டடிக்கு போக முடியும். அப்படி ஒன்று செய்யப்படுமாக இருந்தால் எங்களுக்கு பெட்டர் ரிசல்ட்ஸ் எங்களுக்கு கிடைக்கும். அடுத்ததை rainfall data from Iranamadu station வந்து நாங்கள் இந்த ஸ்டடிக்கு பயன்படுத்துகிறோம். ஆனால் இந்த ரெயின்ஃபால் டேட்டா வந்து குவாலிட்டி கண்ட்ரோல் பண்ணப்பட வேணும். பக்கத்தில் உள்ள வளமையா பக்கத்தில் உள்ள measuring station, for example Tirunelveli met ஸ்டேஷன்ல இருக்கிற டேட்டா இருக்குது, கண்ட்ரோல் பண்ணப்பட்ட டேட்டா. அதோட எங்களோட Iranamadu ஸ்டேஷன் டேட்டாவை, அதோட கிளிநொச்சி முல்லைத்தீவு லோக்கல் டேட்டாவை வச்சுக்கொண்டு நாங்கள் அதை கம்பேர் பண்ணி பார்க்கலாம். மேலதிகமா satellite based observations, long term satellite based observation tropical ரீஜனுக்கு, அதாவது ஈக்குவேட்டருக்கு கீழே பக்கத்தில் உள்ள ரீஜன்ஸுக்கு இருக்குது, TRMM, GPM. அப்ப அந்த லாங் டேர்ம் அந்த அதோட நாங்கள் எங்கட Iranamadu மெட் ரெயின்ஃபால் டேட்டாவை கம்பேர் பண்ணி நாங்கள் அதை அப்டேட் பண்ணக்கூடியதாக இருக்கும். இதுல நான் சொன்ன இந்த ஃபியூச்சர் ஒர்க்ஸ் ஒவ்வொன்றும் கிட்டத்தட்ட ஒவ்வொரு ஆய்வு கட்டுரைகளாக நாங்கள் எதிர்காலத்தில் செய்யக்கூடியதாக இருக்கும். நாங்கள் இதுல நான் எங்களுடைய ஸ்டடிக்கு பயன்படுத்தப்பட்ட ரெஃபரன்ஸை காட்டியிருக்கிறேன். நன்றி. கேள்விகள், உங்களுடைய கருத்துக்கள், questions and comments are welcome.